அதாவது நம்ம தடை தான் கேட்டுருக்கோம் அதுக்கப்புறம் வழக்கை அழிக்கிறதுக்கான நகர்வு நடக்கும் அதாவது இங்கே உயர்நீதிமன்றத்தில் அதே கோரிக்கை வச்சுருத்தேன் இது என்ன ஒன்றும் ஆதாரம் இல்லாத அவதூறு வழக்கு தான் இது எல்லாருக்குமே தெரியும் கேட்குற பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் இப்போ அதனால நான் தான் நானே தான் அந்த வழக்கை தொடுத்தேன் உயர்நீதிமன்றத்தில் இது ஏன்னா இது வந்து ஆங்கிலத்தில் நியூஸ் சொல்லுவாங்க ஒரு தொல்லை இது அது பதினாலு பதினஞ்சு ஆண்டுகளாக இருக்கிறது வந்து ரொம்ப அதனால தான் நானே தொடுத்தேன் அது நீங்க இந்த எப்படி பார்த்தாலும் இந்த வழக்கை விசாரிச்சா அது முழுக்க போய் அவதூறம் தான் முடியும் திட்டமிட்டு சுமத்தப்பட்ட வழி இழிவுதான் அதனாலதான் இதை நம்ம அதுக்கு போனோம் இப்ப இந்த இடைக்கால தடையை நான் வந்து வரவேற்கிறேன் மறுபடி மேலதிகமா நாங்க எப்படி நகரணுமோ சட்டப்படி அதை என்ன இருதரப்பும் உடன்பாடு வந்து ஒரு பன்னெண்டு வாரம் கொடுத்திருக்கிறாங்க அந்த உடன்பாடுக்கான வழிகள் இருக்கா

நீங்க ஏன் நம்ம அதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம்னா இவ்வளவுதான் பெரியாரிய கோட்பாடு சித்தார்த்தங்கள் சித்தாந்தங்கள் இவ்வளவு எவ்வளவு அநாகரியமா இருக்குங்கிறத நீங்க பாருங்க எப்படின்னா அவருடைய கோட்பாடை வந்து திருமணமே பண்ணிக்காத நான் சொல்லல எதையுமே இப்ப நீங்க ஐயா வீரமணியா அதை சொல்லிட்டாங்க பாசம் காட்டுறதுக்குள்ள வேணும்னா அதுக்காக யாராவது கல்யாணம் பண்ணிப்பானா பொண்டாட்டி ஈட்டிப்பானா தேவைன்னா போறா போய் இது பண்ணா அதுக்காக ஒரு சித்துக்கு சுமந்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னு அவர் தான் சொல்றது கல் திருமண உறவே இருக்கக்கூடாதுன்றது ஆனா நீங்க வந்து ஏமாத்திட்டு எப்படி போறது நீங்க திருமணம் பண்ணணும் அப்படின்றீங்க இப்போ உங்க பாட்பாட்டுக்கு இது பாத்தீங்கன்னா இப்ப உங்களாலே அதை தாங்கிக்கல முடியல கற்பனே ஒண்ணு கிடையாதுங்கிறாரு கற்பனே ஒண்ணு கிடையாதுங்கிறாரு நீங்க என்ன கற்ப பையே வேண்டாம்ங்கிறாரு நீங்க அது வந்து கற்பை அழிச்சுட்டாருங்கிறீங்க இதெல்லாம் சொல்றது யாருன்னு பாருங்க அதே பெரியாரியவாளிகள் தான் பெரியாரிய பக்தர்கள் தான் திருப்பி என்ன நீங்க என்ஜாய்மெண்ட் வித்வுட் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கீங்க அதான் அவர் தான் சொன்னாருன்னு சொல்றீங்க ஆனால் ரெஸ்பான்ஸ் இருக்கணும்ன்றீங்க இதுக்கு சோர டிவிட்டிக்கிட்டு எவ்வளவு கேவலமாக ஆயிடுச்சு பாருங்க இந்த தத்துவம் அதை தான் நம்ம எதிர்க்கிறாங்க சமீபத்தில் திராவிட கட்சிகள் மேலே தான் உங்களுடைய கோபம் இருந்தது கம்யூனிஸ்ட் மேலே நீங்க மார்க்சிஸ்டு வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து நீங்க எப்படின்னா நீங்க அன்னைக்கு வந்து காம்ரேட்டா இருந்தீங்க இன்னைக்கு கார்பரேட்டாக மாறி நீங்க எந்த பொது பிரச்சனை காலத்தில் இருக்கிறது நீங்க பேசணும்னா அண்ணா பல்கலைக்கழகத்திலும் பேசுகிறோம் அந்த பாலியல் வன்கொடுமைக்கு பேசிருக்கணும் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு பேசிக்கணும் தங்கச்சி ஸ்ரீமதி கொலைக்கு பேசிடணும் ஒரு ஒன்பதா படிக்கிற பிள்ளையை ஒரு நாலு ஆசிரியரை சேர்ந்து அது வலுக்கட்டாயமா உறவு வச்சு கற்பமாக்கிட்டதுக்கு பேசியிருக்கணும் மூணு வயசு பிள்ளைய மயிலாடுதுறையில் ஒருத்த வந்து அது வன்புணர்வு செஞ்சு காயம் படிக்கிறதை பேசியிருக்கணும் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏழு எட்டு பேர் சேர்ந்து வன்முணர்வு செஞ்சத பேசி நாடங்கள் இந்த மாதத்தில் மட்டும் இருபத்தாறுக்கு மேற்பட்ட இந்த பாலியல் பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பேசியிருக்கணும் எந்த பிரச்சனைக்கும் பேசாம இதுல வந்து பேசும்போது நீங்க நீதிமன்றமே சொல்லாத போது நீ பாலியல் குற்றவாளின்னு எப்படி ஒரு பொறுப்பு மிக்க மாநில தலைவர் பேச முடியும் ஒரு செயலாளர் எப்படி சொல்றது ஐயா சண்முகத்து மேல எங்களுக்கு மதிப்பு இருக்கு வாச்சாத்தி அந்த வன்புணர்வுக்கெல்லாம் அவர் ஏற்று போராடினாரு நீங்க எப்படி எல்லா நீதிமன்றமும் நேற்று கேரளாவில் வந்து தீர்ப்பு என்ன ஒரு பெண் சொல்வதாலேயே அப்படியே அதை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு அளிக்க முடியாது விசாரிக்கணும் ஒருவேளை இது சொல்லப்பட்டது போயினா சொல் புகார் செலுத்தி அவருக்கு கொடுத்தவர் அவருக்கும் அந்த தண்டனை கொடுக்கணும்னு இருக்கு அப்ப நீ விசாரிக்கவே இல்லாம நீ குற்றவாளி குற்றவாளினா என்னை அவப்பெயர் ஏற்படுத்தி என்னை இழிவை சுமத்தணுங்கிறத தவிர உன் நோக்கம் தப்பாரு அப்ப நீங்க எப்படி நீங்க இந்த நாடங்களும் நடக்கிற பாலியல் வன்பொழு இந்த சித்திரவதைக்கு எதிர்த்து உங்களுடைய மாதர் சங்கம் போராட பிப்ரவரி இருபத்தி எட்டு அறிவிச்ச போது அந்த போராட்டத்துக்கு அனுமதி தராம வீட்டு சிறையில எல்லாரையும் திண்டுக்கல்ல தலைவர்கள் போராடவே அனுமதிக்கல அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த தங்கச்சி பாதிக்கப்பட்டதுக்கு நான் முதமதா போராட்டத்தை அறிவிச்சு ஏற அனுமதி தரல நீர் வரும்போது என்னை இறங்கும் போது அப்படியே வண்டியில இருந்து என்ன விடுங்க அம்மா அந்த அன்புமணிய எவ்வளவு கோரமா இழுத்துட்டு போய் அப்படி என்ன வேண்டிய ஏத்தி வண்டியில ஒண்டி அதே மாதிரி குஷ்பு அவர்கள் போராடும் போது ஆட்டு தொட்டியில மாதிரி நீங்க அதை வந்து போராடவே அனுமதி தராத அளவிற்கு அந்த அந்த இதுல நீங்க தீவிரம் காட்டினா அரசு குற்றவாளி தானே இருக்கு அரசுக்கு அந்த குற்றத்தில் பங்கு இருக்குதுங்கிற ஐயா நமக்கு வர்றதில்ல இது உங்களுக்கு இருக்கா அப்ப எப்படி இது எல்லாம் இந்த மார்க்சிய தலைவர்கள் வந்து உங்களுடைய தியாகம் அது தாத்தா சிவானந்தோட கம்யூனிசம் செத்து போச்சு சங்கரையாவோட முடிஞ்சு போச்சு வாழ்கிற ஒரே ஒரு மனித புனிதன் எங்க நீங்க இவ்வளவு தோழர்கள் சேர்ந்து நூறு ஆண்டுகளை தொட்டு வாழுகிற அந்த மகானுக்கு நீங்க ஏன் ஒரு கூட்டம் நடத்தல ஒரு வாழ்த்து கூட்டம் ஏன் நடத்தல ஏன் இந்த அரசு செய்யல கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தயவல்தானே இருக்கு கம்யூனிசம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி பெரியார் சிறை சென்ற காலங்கள் எவ்வளவு வேற அண்ணா சென்ற காலங்கள் எவ்வளவு ஐயா கருணாநிதி சென்ற காலங்கள் எவ்வளவு எங்க ஐயா வார்டும் இன்னைக்கு மகாத்மா இருக்காருங்களா நல்லதுங்க அவனுக்கு சிறை சென்ற காலங்கள் போனாரா இல்லையா வீச முடிய புடுங்கனானா இல்லையா சுருட்டால சுட்டானா இல்லையா அப்பவும் இந்த விடுதலை போராட்ட விலகாம நின்ன மகன் வார்டு கவுன்சிலர் பதவி அனுவிச்சது உண்டா யாராவது சொல்லுங்க ஒரே ஒரு முறை பாராளுமன்ற தேர்தல் அவர் நிற்கும் போது அவரை சி பி ராதாகிருஷ்ணன் அவருக்கு ஆதரவாக நின்னு பிஜேபி ஆதரிச்சு கூட்டணி வச்சு அவரை தோக்கடிச்சது இந்த திமுக தான் இன்னைக்கு இருக்கும்போது அரசு விழாவாக எடுத்து இந்த கருணாநிதி ஐயாவுக்கு நூற்றாண்டு விழாவை ஓராண்டு கொண்டாடுகிற நீங்கள் நூறாண்டை வாழுகிற காலத்தில் தொட்ட ஒரு மாபெரும் தலைவனுக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை ஒரு விழாவை வந்து வாழுகிற காலத்தில் எடுத்து அரசு விழாவை எடுத்து பாராட்டக்கூடாதா நீங்க பாருங்க என்ன பாருங்க இதே கம்யூனிஸ்ட் தோழர்கள் செய்யல நீங்க செய்யல அதை யாரோ தனிப்பட்ட முறையில் இருக்க மணிவண்ணன் ஒரு பல கடை வச்சுட்டு ஒரு முன்னெடுத்து எங்க ஐயா நெடுமாற கூப்பிட்டு அவர்களா சேர்ந்து ஒரு விழாவை எடுத்து அதுல நீங்க வந்து ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போறாரு முதலமைச்சர் தொண்ணூறு இடம் வச்சு எதிர்கட்சியா இருந்த நீங்க அறுபது இடத்துல இருந்து இடத்துல வந்து நிற்கிறீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா ஐயா கருணாநிதி இருக்கும்போது நீங்க பெற்ற வெளுக்க பன்னெண்டு பன்னெண்டு சீட்டு இன்னைக்கு ஆறு சீட்ல வந்து நிக்கிறீங்க எல்லாத்தையும் புரட்சி போராட்டம் அதெல்லாம் வறட்சி ஆக்கிட்டீங்க எங்க இருக்கு நீ இதுல வந்து குரல் கொடுக்கும் போது அப்ப போவருமா நான் அந்த தத்துவத்தை பிடிச்சு வளர்ந்தேன் உங்க கூட நின்ன பல ஆண்டுகள் பயணிச்சேன் மதிப்பு இருக்கு மார்க்சி இருக்கு எங்க மார்க்சிய தோழர்கள் எங்க அந்த வீரர்கள் எங்க அந்த தலைவர்கள் எங்க தத்துவம் பிடிக்கிறது தலைவர்கள் பிடிக்கல உங்களுக்கு தலைவர்களில் தலைவர்களை பிடிக்காம இருக்கு நேசிக்கிறேன் செயல்பாடுகள் தவறா இருக்குன்னு சொல்றேன் செயல்பாடு இதுக்கும் பேசுறீங்க எங்க அம்மா வாசுகெல்லாம் எனக்கு எதிராக பேசணும்னா தானே நீங்க வாரீங்க அங்க சீமான் இருக்குனால தானே பேசுறீங்க நான் கேக்குறது பதில் சொல்லுங்க மும்மொழி கொள்கையில உங்கள் நிலைப்பாடு என்ன மார்ச் தொடர்ந்து காவிரி கச்சத்தீவு மீட்பு முல்லை பேரியாற்று உரிமை மீத்த நீத்தன் எடுக்கிறது எந்த இந்த மக்களின் போராட்டங்கள் எல்லாம் சரி எங்க மலைகளை கற்குவாரிகளா வெட்டி போறதுல கற்களா வெட்டி போறதுல உங்கள் நிலைப்பாடு நீங்க தான் இதையெல்லாம் போராடி நாங்க பார்த்து அப்ப நீங்க செய்யலைங்கும் போது வேற வழி என்ன இருக்குது

என்னை நேசித்து வந்த என் மனைவி என்னை பெற்ற தாய் என்னை நேசித்து நிற்கிற என் சொந்தங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான என் தாய்மார்கள் தங்கைகள் தம்பிகள் பதினைஞ்சு ஆண்டுகளாக தவித்து தவித்து துடித்த வார்த்தை தான் இன்னைக்கு வெளியில வருது தடித்த வார்த்தை ஒன்றுமே பேசலையே எங்க அம்மாவை கடும் வார்த்தைகளை நான் சொல்ல இது பண்றேன் எங்க அம்மாவை எப்படி எப்படி அந்த பொண்ணு பேச எங்க அம்மாவை வந்து எங்க அம்மாவை இந்த மகனே அந்த மகனே என்னை திட்டும்போது பதினஞ்சு ஆண்டுகளா தாங்கிட்டு இருக்கிறோம் நாங்க என் குடும்பத்து பெண்களை எங்களை இழிவாக்கு போது நான் வந்து அந்த அம்மா பதினஞ்சு ஆண்டுகளா நகத்தி நகர்த்தி அதை விடுங்க பேசாதீங்க அதை விடுங்க பேசாதீங்க நான் காத்து போனேன் நான் இருக்கிற இடம் நான் நடத்தி போற படைக்கு மரியாதை வேணுமே நான் நகர்த்தி போனேன் ஒரு முடிவுக்கு வர வேண்டியது இல்லை இது எவ்வளவு நாளைக்கு இந்த ஆண்டுக்கு சுமக்குறது அதனாலதான் நம்ம பேச வேண்டியது நான் பேசிட்டேன்னா அதே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் பெருமக்கள் மக்கள் தோழர்கள் எல்லாம் பேசுறாங்கன்னா அவங்க வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கிற வலையொலி தலைவர்கள் வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்க உங்களுடைய கட்சியில் இருக்க முதன்மை பேச்சாளர்கள் அந்த பொண்ணு எங்க குடும்பத்தை பத்தி பேசுனது என்னைய திட்டும் போதெல்லாம் என் தாயை இழுத்து இழுத்து பேசுவதை நீங்க பாருங்க கேளுங்க வேணா வலை கேட்காம இருக்க மாட்டீங்க அதுக்கெல்லாம் என்ன அந்த பொண்ணுதான் பெண்ணு என்னை பெற்ற தாய் இல்லையா என் மனைவி பெண் இல்லையா தான் நீங்க பார்த்து பேசணும் நாங்கள் நாகரீகமற்றவர்களோ பண்பாடற்றவர்களோ அறம் மீறுவர்களோ கிடையாது அதை பேசுவதற்கு திமுகவுக்கு இந்த திராவிடர் கழகத்துக்கு இவங்களுக்கு தகுதி கிடையாதுங்கிறத எங்களுடைய கருத்தின் நிலைப்பாடு அதுக்கு மேல நீங்க பேசுக்கு பதில் பதில் நான் பேசினா நல்லா இருக்கு ரெண்டு ரெண்டு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கேன் இல்லையா நீங்க பேசிட்டீங்க பதினைஞ்சு ஆண்டுகளா இழுத்து இழுத்து கொண்டு வந்து பேசிட்டீங்க நானும் உலை விலை தற்காத்து தற்காத்து அமைதி ஆத்தி அமைதி போய் தான் வழி இல்லாம வழக்கு நானே தொடுத்தேன் நான் எங்க நீங்க அப்படி இல்லையே இந்த செய்தியில இப்ப நான் எத்தனையோ மக்கள் போராட்டத்துக்கு மக்கள் பிரச்சனைக்கு இருக்கேன் சிறைக்கு போயிருக்கேன் எவ்வளவோ வழக்குகளை வாங்கியிருக்கேன் இந்த நிலத்துல என்ன அளவுக்கு மக்களுக்காக பேசி வழக்கு வாங்கினவன் எவனும் இருக்க முடியாது அவ்வளவு இதை பண்ணும்போது நீங்க அதையெல்லாம் காட்டாத செய்திகளுக்கு காட்டாத முன்னுரிமையை இது காட்டு நேத்து தென்காசியில அவ்வளவு எழுச்சியான ஒரு மக்கள் திறன் நான் என் மலையில் களவு வளம் களவு வருதுக்காக பேசுறேன் அதையெல்லாம் யாரும் அவ்வளவு பெருசா செய்து எடுத்துட்டு போகல அது எடுத்துட்டு போகல இப்படி கேள்வி கேட்டா நான் என்ன சொல்றது இப்ப உங்களுக்கு ஐயா இருக்கா அதுல திட்டமிட்டு ரொம்ப நாளா திட்டமிட்டு இதுக்குன்னு பலவேற வேலைக்கு போட்டு இதுக்குன்னு பல அதிகாரிகளை போட்டு

உங்களுக்கு என்ன வேலை இருக்கு உங்க வே நீங்க செய்ய வேண்டிய வேலையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஏன்னா வேலை எனக்கு தான் இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்னு முதல்வர் மூன்று ஆண்டுகள் அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகளை எங்களுக்கு தந்திருக்கு அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் நாங்க போராட வேண்டியது அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து மற்ற கட்சிகள் கௌரவம் பார்க்க கூடாது வரணும் அப்படின்னு சொல்லி மதியாதார் வாசல் மிதியாத தலைவாசல் மிதியாதே நான் மதியாதார் வாசல் மிதிக்க மாட்டேன் அவ்வளவுதான்